தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தலைவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் சமூக வலைதளங்கள்ல எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக தேனி மாவட்ட தலைவர் லெப்ட் பாண்டிக்கு நவம்பர் 10ஆம் தேதி பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறார்கள். அதனை ஒட்டி அவருக்கு சொந்த ஊரான கருவேல் நாயக்கன்பட்டியில தமிழக வெற்றி கழக கட்சியினரால் கிரேன் மூலமா ஆளுயர ராட்சச மலர் மாலை அணிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் தற்பொழுது ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறது. தேனி டு madurai தேசிய நெடுஞ்சாலையில இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் காரணமாக போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்பட்டதாக தேனி அல்லிநகரம் கிராம நிர்வாக அலுவலர் தேனி நகர் காவல் நிலையத்துல புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில தமிழக வெற்றிக்கழக தேனி மாவட்ட தலைவர் பாண்டியன் என்ற லெப்ட் பாண்டி மீது தேனி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வீடியோவை பார்த்த பலருமே தங்களினுடைய எதிர்ப்புகளை பதிவிட்டு வருகிறார்கள். thamizhaga vetri kazhagam தற்போது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்படி இருக்கையில அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவரினுடைய பிறந்த நாளை இந்த அளவிற்கு பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணணுமா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. தளபதியே ரொம்ப சிம்பிளா இருக்கிறாரு. இந்த பிரம்மாண்டம் அதுவும் பொதுமக்களுக்கு இடையூறாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய அளவிற்கு இந்த செலிப்ரேஷன் தேவைதானா அப்படிங்கிற கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு மாவட்டங்கள்ல தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தற்பொழுது தேனியில இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு மக்கள் மத்தியில ஒருவித அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் தமிழகத்துல மற்ற கட்சிகள் இந்த மாதிரியான செலிப்ரேஷன் செய்வது ஒரு வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கும் சமயத்துல தமிழக வெற்றி கழகத்தினரும் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில இப்படி செய்திருக்கிறார்களே. மேலும் நம்முடைய செயல்பாடு மற்ற கட்சிகளுக்கு முன்னுதாரணமாக நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கிறாரு. அந்த சமயத்துல இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் எதற்கு அப்படிங்கிற கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கப்பட்டிருக்கு.